உத்தரமேரூரில் துணிகரம் மொபைல் போன் கடையின் பூட்டை உடைத்து திருட்டு சம்பவம் போலீசார் தீவிர விசாரணை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரை சேர்ந்த மணிகண்டன், இவர் தெற்கு ரெட்டி தெருவில் மொபைல் போன் ஷோரூம் மற்றும் பழுது நீக்கும் கடை நடத்தி வருகிறார். நேற்றிரவு வழக்கம் போல் கடையினை பூட்டிக் கொண்டு மணிகண்டன் வீட்டிற்கு சென்று விட்டார். இன்று காலை வழக்கம் போல் கடையை திறக்க வந்தபொழுது கடையின் பூட்டுக்கள் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபொழுது கண்ணாடி கதவுகள் உடைக்கப்பட்டு கல்லாப்பெட்டியில் வைத்திருந்த எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பணம் திருடு போனது தெரியவந்தது. பாரத ஸ்டேட் வங்கியின் அருகில் நகைக்கடைகள் உள்ளிட்ட மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதியில் கடையின் பூட்டை உடைத்து துணிகர திருட்டு சம்பவத்தால் அப்பகுதி வியாபாரிகள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து கடை உரிமையாளர் மணிகண்டன் புகாரின் பேரில் உத்தரமேரூர் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.